Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Consumption of alcohol is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு. Be safe, don't drink and drive. பாதுகாப்பாக இருப்பீர், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொளி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. தொடர்ச்சியாக நாம் இந்த சேனலில் ஜோதிடம் பற்றிய தகவல்களை லாஜிக்கலாக பார்த்துட்டு வரோம். இன்று குரோதி வருட ஆண்டின் முதல் நாள். எனவே புத்தாண்டு சிறப்பு வாழ்த்துக்களுடன் இந்த வீடியோ தொடங்கிடலாம். இந்த வீடியோனுடைய தலைப்பு, சார் டெலிவரி டைம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுங்க. டெலிவரி டைம் ஏன் சார் ஃபிக்ஸ் பண்ணி, ஏன் நான் கேட்கறது எதுக்குங்க, நான் எதுக்குங்க ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்கணும் சார்? இல்லை சார், ஒரு நல்ல நாளாக தேர்ந்தெடுத்து கொடுங்க. சரியா புரிஞ்சுக்குங்க, ஜோதிடர் என்ன இயற்கையை விட மிகப்பெரிய வலிமையானவரா? இறைவனை நம்பலாம்ல. இறைவன்கிட்ட போயிட்டு என் குழந்தைய நீங்க என்னைக்கு வேணாலும் கொடுங்க இறைவா, நீங்க சொல்ற நாள்ல பிறக்கிறது அந்த குழந்தைக்கு ரொம்ப பாக்கியம் அப்படின்னு சொல்லி யாரும் சொல்ல விருப்பப்படலை. எதை எடுத்தாலும் ஜோசிகாரன்ட்ட போய் உட்காரணும் இல்லையா? அப்ப ஜோதிடர்கள்ட்ட போய் நாளை குறிக்கிறார்கள். அதுவும் டாக்டர்கள் என்ன சொல்றாங்க, இந்த வாரம் இந்த இந்த ஒரு அஞ்சாறு நாளைக்குள்ள ஏதாச்சும் ஒரு நாளுன்னு சொல்றாங்க. அந்த அஞ்சாறு நாளைக்குள்ள ஏதாச்சும் ஒரு நாளை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தோடனே, ஜோசியர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தோடனே அந்த குழந்தை கோடீஸ்வரனா பிறந்துற போது இல்லையா? இப்படி ஒரு தவறான நம்பிக்கையை ஜோதிடர்கள் விதைத்திருக்கிறார்கள். காரணம் என்னன்னா, ஜாதகர்களுக்கு ஜோசியத்தை பற்றி தெரியாது. ஜோசியர்கள் என்ன சொல்றாங்களோ அது உண்மை. அப்ப பெர்ஃபெக்டா ஒரு ஒரு நாளை ஃபிக்ஸ் பண்ண உடனே இந்த குழந்தை நல்லாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப உங்களுக்குன்ற விதியை எப்படி, அப்ப உங்க உங்களுக்குன்னு இப்போ ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அந்த குழந்தை எப்படி வாழணுன்றது, அந்த குழந்தை எப்படி வாழ்க்கையில இடத்துல வாழும், எந்த அப்பா அம்மாவுக்கு வாழும், இதெல்லாம் அந்த குழந்தையினுடைய தலையில எழுதி இருக்கிறதான. நீங்க சொல்லி அந்த ஒரே ஒரு டயத்தை மாத்தி விட்டோன்னே எல்லா விதியையும் மாத்திட்டு போறீங்களா? சரியா புரிஞ்சுங்க. ஜோதிடத்தை ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு பழைய புராண கதை, இதிகாச கதையில ஏதோ ஒரு கேரக்டர் இருந்தாங்க அப்படின்றதுக்காக அந்த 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 டெலிவரியை தலகளா தொங்க விட்டதுக்காக ஒரு வைத்தியர் ஒரு ஜோசியர் சொன்னாருன்னு தலகளா தொங்க விட்டது போலவும் ஒரு கதைகளை, புனைக்கதைகளை வைத்துக்கொண்டு உங்க குழந்தையை அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை அதே மாதிரி ஒரு ஒரு மாதிரி குழப்பமான இடத்துக்கு கொண்டு போறாங்க. ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும், ஜோதிடத்தினுடைய லாஜிக் என்ன. கட்டங்கள் இருக்கு, அந்த கட்டங்கள்ல கிரகங்கள் இருக்கு. சரி, இது அக்யூரசி, டைம் டைம் டியூரேஷன் இப்படின்னு போனா மேக்சிமம் ஒவ்வொரு கிரகங்களும் இப்ப வந்து முள்ளு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பெரிய முள்ளு ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நகருது. அந்த சின்ன நொடி முள்ளு ஒரு நொடிக்கு ஒரு தடவை நடக்குது. அந்த சின்ன முள்ளு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஒரு பாயிண்ட் நகருது. அப்ப இது போல கிரகங்கள்ல சனி ரெண்டரை வருஷம், குரு ஒரு வருஷம், ராகு கேது ஒன்றரை வருஷம், செவ்வாய் ஒன்றரை மாசம், புதனும் சுக்கிரனும் சூரியனும் ஒரு மாசம், இந்த வேரியேஷன்ல நகருது. சந்திரன் மட்டும் என்ன பண்ணுதுன்னா ஒரு கட்டத்துக்கு ரெண்டே கால் நாள்னு நகருது. அப்ப நீங்க ஒரு கட்டத்துல இருக்கக்கூடிய கிரகங்களை மாத்தி போடணும்னா ரெண்டே கால் நாள் கழிச்சு பண்ணீங்கன்னா சந்திரன் மாறும், ஒரு மாசம் கழிச்சு பண்ணீங்கன்னா சூரியன் மாறும். அப்ப ஒரு குழந்தை பிறப்பதற்கு, அப்ப ஒரு ஜாதகத்துல சூரியனும் புதனும் தனித்து ஒரு ராசியில இருந்தால் அவங்களுக்கு தாம்பத்திய குறைன்னு நான் சொல்றேன், ஒரு விதி. அப்ப எத்தனை நாள் கழிச்சு இந்த பிள்ளையை பிறக்க வைக்கணும்? ஒன்றரை மாசம் கழிச்சு அந்த சூரியனையும் புதனையும் பிரிக்கணும். இடையில யாராச்சும் இருந்தா பிரிக்கணும் இல்லையா?
அதுக்கடுத்து குருவும் சந்திரனும் இருந்தா அந்த அந்த ஜாதகர் தாத்தா பாட்டி வீட்டுல வளருவார், தந்தையை விட்டு பிரிஞ்சு வளருவார். குருவோட இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கிரகம் வக்ரம் பரிவர்த்தனை ஆயிடுச்சுன்னா ஜாதகருக்கு இரண்டு வாழ்க்கை. குருவும் செவ்வாயும் சேர்ந்துச்சுன்னா அவருக்கு டிவோர்ஸ் ஆயிரும். சூரியனோட இருக்கக்கூடிய கிரகங்கள் புதனோட இருக்கக்கூடிய கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை ஆச்சுன்னா இவருக்கோ ஜாதகருடைய ச மகளுக்கோ பிரச்சனை வரும். குருவும் சனியும் சேர்ந்திருந்தா சில பிரச்சனைகள் வரும். சனியும் சூரியனும் சேர்ந்தா சில பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு ஜாதகர் ரூல்ல எத்தனை ரூல் இருக்கு. அப்ப ஒரு மணி நேரம் இல்லைன்னா ஒன்றரை நாள் ரெண்டு நாள் தள்ளி போட்டா அதெல்லாம் மாறுமா அப்படின்னா விதி மாறாது. சரியா புரிஞ்சுக்குங்க. லக்னத்தை மாத்தலாம் சார். லக்னத்தை மாத்தினா ஒருத்தருக்கு எந்த லக்னம் இருந்தாலும் சில கிரகங்கள் சேர்ந்து இருந்தாலும் அந்த பலனை அனுபவித்தே தீருவார். இப்ப உதாரணத்துக்கு ஜாதகர்கிட்ட போறீங்க, நட்சத்திர பலன் கேட்கறீங்க. சந்திரன் இந்த நட்சத்திரத்துல இருக்கிறார் அப்படின்னு சொன்னா ஒரு நாள் வரைக்கும் அந்த சந்திரன் அந்த நட்சத்திரத்தை, அப்ப ஜோசியர் வந்து சந்திரன் நின்ற நட்சத்திரத்துக்கு பலன் சொல்றாரா இல்லையா? சந்திரன் என்ற நட்சத்திரத்தை வச்சுதானே அவர் தசாபுத்தி கணிக்கிறாரு. அப்போ ஒரு நாள் ஃபுல்லா பிறந்த குழந்தைக்கு அதே தசா தான் இருக்கு. சரியா புரிஞ்சுக்குங்க. உங்களை ஜோசியர்கள் ஏமாத்துறாங்க. லக்னத்தை மாத்தி போட்டா சில பலன்கள் மாறுமானா மாறலாம். ஆனா கிரகங்களுடைய இணைவுகள், யோகம்னு சொல்லக்கூடிய இணைவுகள் மாறவே மாறாது. ஒரு ஜாதகத்துல சூரியன் உச்சமாக இருந்தால் அவர் தந்தையை இழக்கிறார், தந்தைக்கு பிரச்சனை வருது, தந்தையை பிரிந்திருக்கிறார், தந்தைக்கு ஏதோ ஒரு சிக்கலாகுது அப்படின்னு நம்ம பலன் சொன்னோம்னா ஒரு மாசம் முழுவதும், சித்திரை மாசம் முழுவதும் சூரியன் உச்சத்துல இருக்கிறார். அப்ப ஒரு மாசம் கழிச்சா ஒரு பிள்ளையை டெலிவரி பண்ணி எடுப்பீங்க, அதை தள்ளி போடணும்னா? நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? செவ்வாய் உச்சமா இருந்தாலும் செவ்வாய் நீச்சமா இருந்தாலும் பெண்களுக்கு குடும்ப வாழ்க்கை சோபிக்கிறது இல்லை. அப்ப செவ்வாயை நீங்க மாத்தி போடணும்னா மகர ராசியில போன வருஷம் செவ்வாய் ஆறு மாசம் நின்னுச்சு. அப்ப ஆறு மாசம் நீங்க பிள்ளைய உள்ளே வச்சிருப்பீங்களா டெலிவரி பண்ணாம? உங்களுக்கு புரியுதா என்னன்னு தெரியல. சந்தில நாலு கார்னர்ல ஒரு ஜாதகத்தை திறக்கிறீங்க, நாலு கார்னர்ல செவ்வாய் இருந்தா அவருக்கு முப்பத்தொன்பது நாற்பது வயசுல சுகர் வருது, பிரஷர் வருது, கொலஸ்ட்ரால் வருது. அப்ப செவ்வாயை தள்ளி போடணும்னா ரெண்டு மாசம் மூணு மாசம் வெயிட் பண்ணணும் அவருக்கு சுகர் வராம இருக்கணும்னா. சார் எனக்கு ஜெனட்டிக்லேயே சுகர் வருது சார், நான் எப்படி தள்ளி போட்டா எப்படி வராம இருக்கும்? ஒரு ஜாதகத்தில் சூரியன் புதன் சனி இருந்தால் அவருக்கு ஜெனட்டிக்கான நோய் வரும். இவங்க குடும்பத்துக்குள்ள ஜெனட்டிக்கான நோய் வரணும்னு விதி இருக்குன்னா இந்த குழந்தை நீங்க எப்பதான் பிறக்க வைப்பீங்க? இன்னும் உங்களுக்கு புரியலையா? நான் திருப்பி லாஜிக் சொல்றேன். இது வந்து முட்டாள்தனமானது. இது ஜோதிடர்கள் முட்டாளாக்குகிறார்கள். அவர்கள் தெளிவா இருக்காங்களான்றது ரெண்டாவது கேள்வி. அவங்களும் அந்த முட்டாள்தன்மையில இருந்து தான் அதை பாவிக்கிறாங்க. ஆனா பாக்குறவங்க, நீங்க கேட்கிறவங்க, நீங்க நான் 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 சொல்லக்கூடிய விஷயத்த ஆழமா புரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை என்பது தெய்வத்தினுடைய வரம், தெய்வம் உங்களுக்கு கொடுத்த பாக்கியம். அத நீங்க யாரை நம்பணும்? இறைவன்ட்ட போய் நின்று, இறைவா எனக்கு கொடுக்கக்கூடிய குழந்தை எந்த நேரத்துல கொடுக்கணும்னு உனக்கு தெரியும், நீ சரியா என்னுடைய வாழ்க்கையை முடிவெடுப்பேன்னு சொல்லி சொல்றதுக்கு யாருக்காச்சும் நம்பிக்கை இருக்கா? யாருக்கும் நம்பிக்கை இல்லை. போய் அந்த முந்நூறுரூவா நானூறு ஐநூறு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபாய் ஜோசியத்தை கொடுத்து அவர் ஒரு டேட்டு கொடுப்பாரு, அதை வாங்கிட்டு ஓடுவீங்க இல்லையா?
என்கிட்ட வர கிளைண்ட்ல நான் பாக்குறதுலன்னு சொல்லிடுறேன். நிறைய பேரு இது மாதிரி பாக்குறவங்கள நான் பார்த்த, ஏன்னா இதே துறையில இருக்கிறேன், நீங்க வேணா அது உங்களுக்கு ஒரு கேஸா இருக்கலாம் நீங்க பார்த்தது, நான் வந்து டெய்லி இதே கேஸ் தான் பாக்குறேன். அப்ப ஒரு ஒரு ஜாதகர் வராரு, ஃபிக்ஸ் பண்றாரு, ஏழாம் தேதி டெலிவரின்னு சொல்றாங்க. இவர் ஏழாம் தேதி எத்தனாவது மணிக்கெல்லாம் எழுதி கொடுத்துறாரு ஜோசியர், ரெண்டாம் தேதி ஆயிருது. அது போல ஃபிக்ஸ் பண்ணதுல தொண்ணூறு சதவீதம் குழந்தைகள், நீங்க வேணா எக்ஸ்பீரியன்ஸுக்கு கேட்டு பாருங்க, உங்களுடைய ஃப்ரெண்டுகள் இதுக்கு முன்னால புக் பண்ணவங்கள்ட்ட கேட்டு பாருங்க, தொண்ணூறு சதவீத குழந்தைகள் ஃபிக்ஸ் பண்ண டேட்டுக்கு அஞ்சு நாளைக்கு முன்னால பிறந்துருது. அப்ப நீங்க என்னதான் நீங்க ஒரு சைடு வண்டியை ஓட்டி விதியை கடக்கணும்னு நினைச்சாலும் கூட விதி உங்களுக்கு முன்னால போய் ஒரு வேலையை பார்த்துருது இல்லையா? அப்ப இது சரியானதா? அப்படி மாத்தினா ஒரு குழந்தைய ஒரு பத்து நிமிஷமோ இருபது நிமிஷமோ ஒரு நாளைக்கே முன்னால பின்னால பிறக்க வச்சோம்னா அந்த குழந்தையோட விதி மாறுமா அப்படின்னா, இந்த சந்திரன் என்ற கிரகத்தினுடைய நிலையால் அந்த விதிகள் மாற்றப்படலாம். அதுவும் எந்த நிலையில மாறும்? ஒரு கட்டத்துல இருந்து அடுத்த கட்டத்துக்குள்ள போகக்கூடிய காலத்துல அந்த முடிவு எடுத்தா அடுத்த கட்டமா இந்த கட்டமா அப்படின்னு சொல்லி ஒரு மாற்றத்தை கொடுக்கலாமே தவிர, அதுலயும் ஒரு மிகப்பெரிய சிக்கல் என்ன இருக்குன்னா, சாதாரணமா விட்டுருந்தா கூட அந்த குழந்தை உருப்படியா வாழ்ந்திருக்கும். நீ மாத்தி போடுறேன்ற பேர்ல சில கிரகங்களை சந்தியில கொண்டு போய் உட்கார வச்சுட்டேன்னா சோழி முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அந்த புள்ள சோபிக்கவே சோபிக்காது. அந்த புள்ள நல்ல வாழ்க்கையை வாழ்றதுக்கு இன்னொரு பிறவி எடுத்து தான் வரணும். அப்போ ஒரு ஜாதகத்துல பிறக்கக்கூடிய குழந்தை என்பது இயற்கையாக பிறக்கட்டும். சார் சிசேரியன் c section போடுறாங்களே சார், சி செக்ஷன்ங்கிறதும் இயற்கை தான். அது வந்து ஒரு என்னன்னா அது டெலிவரி ஆகுது, அவ்வளவுதான். அது என்ன நேரத்துல எடுக்கணும் என்ன நேரத்துல வரணும் அப்படிங்கிறது எல்லாம் விதிதான். நீங்க வேணா நினைக்கலாங்க, நான் தான் அந்த குழந்தைய டைம் எடுத்து ஜோசியர்கிட்ட எழுதி வச்சு பெத்தேன்னு. ஆனா அப்படிலாம் இல்லை, அதாவே தான் பிறக்குது. நீங்களா நினைச்சுக்க வேண்டியது. அந்த பிறந்த அந்த குழந்தை யார் மூலமா சறுத்து எப்ப பிறக்கணுன்றது அந்த குழந்தைக்கு தெரியும், விதிக்கு தெரியும். அந்த அந்த ஒரு நம்பிக்கை உங்களுக்குள் வாழ்க்கைக்குள் மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்துகிறது. நாளைக்கு அந்த ஜோசியர் சொன்ன விஷயங்கள் தப்பாகுதுன்னு வச்சுக்கோங்களேன். நான் உதாரணத்துக்கு சொல்றேன், விவேகானந்தர் இடத்துல சொல்லிக்கிறாரு, இன்னும் ரெண்டு மூணு பேர் சொல்லிக்கிறாங்க, சில மதங்கள் தனி மனித நம்பிக்கை அடிப்படையில் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த தனி மனிதனுடைய ஒழுக்கங்கள் கேடாகும் பொழுது அந்த மத நம்பிக்கைகள் உடையும்ன்ற அடிப்படையில அவர் சில விஷயங்கள் சொன்னது போல, நான் இப்ப என்ன சொல்றேன்னா, நீங்கள் ஜோதிடர் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை அடிப்படையில் உங்கள் குழந்தையை பெற்றெடுத்து விட்டீர்கள். நாளைக்கு அந்த ஜோதிடர் வந்து டுபாக்கூர்னு ஒரு உங்களுக்கு ஒரு தெரிய வருதுன்னா அந்த குழந்தையை நீங்க என்ன கண்ணோட்டத்துல பாப்பீங்க? அந்த குழந்தை இயற்கையா தான் பிறந்திருக்குது, அதுக்கு மறுப்புறதுக்கு மறுக்கிறதுக்கு இல்ல. இதெல்லாம் உங்களுடைய கண்ணோட்டத்துல மாறுதுல. நான் என்ன சொல்றேன்னா, இறைவன் மேல நம்பிக்கை வைங்க. போய் நல்லா ஒரு உங்களுக்கு என்ன கோயில் தெரியும் நல்லா கையெடுத்து கும்பிட்டுட்டு, இறைவா உங்ககிட்ட விட்டுறேன், நீ பாத்துக்க, நீ அந்த பிள்ளை எத்தனை எத்தனை மணிக்கு வேணாலும் பிறக்க வை, சந்தோஷமா ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டு போறதுக்கு உங்களுக்கு திராணி இல்லை இல்லையா? அந்த ஒரு ஜோசியர் நினைச்சா வாழ்க்கையை மாத்திடுறான்னா அவர் வீட்டு பிள்ளையில போய் பாருங்க, ஒண்ணுக்கு உருப்படாம கிடக்குங்க சில பிள்ளைங்க. அப்ப அவர்கிட்ட போய் ஜோசியம் எழுதி வாங்கி உங்க பிள்ளைய நீங்க உருப்பட வைக்க போறீங்களா? jothidam என்பது ஒரு எல்லை தான். அந்த jothidam என்பது உங்க வாழ்க்கைக்குள் ஒரு எல்லை வரைக்கும் தான் வர முடியும். ஒரு எல்லையை கடந்த நீங்களும் போனீங்கன்னா, ஜோதிடத்துக்குள்ள அடிக்ட் ஆனீங்கன்னா நிம்மதி போயிடும். சோ நீங்க கவனமா இருங்க. இந்த குழந்தை பிறக்கிறதுக்கு நாள் குறிச்சு வாங்குறது இதெல்லாம் வந்து ஜோசியத்துல இல்லாத லாஜிக்குகள். ஏன் அப்படின்னா ஒரு சரியான நாளை குறிப்பதற்கு ஜோசியருக்கு யாருக்கும் தெரியாது. நான் ஓப்பன் தான் சொல்றேன், யாருக்குமே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு டெக்னிக்கலாக எந்த விதிகளையும் எந்த கணிதங்களையும் ஜோசிய புத்தகங்கள்ல பார்க்கல. ஒரு குழந்தை இப்ப பிறந்தா அந்த குழந்தை வல்லரசாகும், அந்த குழந்தை பேரரசா மாறுவாரு, அலெக்சாண்டர் மாதிரி மாறுவாருன்னு சொல்றதுக்கு ஏன் அப்படின்னா, வேணா ஒரு ஜோசியர்கிட்ட போய் எனக்கு ஒரு கட்டம் ஃபில் பண்ணி கொடு, இந்த ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்குள்ள இந்த டயத்துல பிறக்கக்கூடிய குழந்தை வல்லரசாகும்னு எழுதி தர சொல்லுங்க, யாருக்கும் தெரியாது. நீங்க கொடுக்கக்கூடிய நாள்ல ஒரு நாலு நாள்ல அந்த நாலு நாள்ல கிரக நிலைகள் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அவர் சொல்றாரே தவிர, நிறைய ஜோசியக்காரர்கிட்ட போயிட்டு ஒரு ஒரு நபருக்கு இரண்டாவது திருமணம் நடப்பதற்கு விதிவிலக்கு இல்லாத விதிகள் உங்கள்கிட்ட இருக்கான்னு கேளுங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? ஒரு ஜாதகருக்கு இரண்டாவது திருமணம் நடப்பதற்கு இந்த இந்த ரூல்ல இருந்தா நடக்கும் அப்படின்னு சொல்லி பிக்ஸ் பண்ணி ஒரு பேப்பர் எழுதி தருவீங்களா? விதிவிலக்கே இருக்கக்கூடாது. சார் நாளைக்கு வந்துட்டு சார் இதுதான் பாக்குது அதான் பாக்குதுன்னு கதை சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் இருக்கான்னு கேளுங்க, தெரியாது. இவர் என்ன படிச்சிருக்காரு? எம்பிஏ படிச்சிருக்காரா, பிபிஏ படிச்சிருக்காரா, எலக்ட்ரானிக்ஸ் படிச்சிருக்காரா, மெடிசன் படிச்சிருக்காரா? எழுதி கொடுங்க, நான் எதுவும் சொல்ல மாட்டேன்னு சொல்லுங்க, தெரியாது. அப்ப அவர் எப்படி உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிப்பார்? jothidam என்பது அனுமான கணிதம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதை வைத்து அனுமானிக்க முடியும். வாழ்க்கை எப்படி போகுன்றத ஒரு ஒரு குத்து மதிப்பா ஒரு ஒரு தோராயமா சொல்ல முடியுமே தவிர அதை நம்பி உங்களுடைய வாழ்க்கையை ஒப்படைக்கிற அளவுக்கு அந்த ஜோசியத்துல வேல்யூ உள்ள புரிஞ்சுக்குங்க. ரொம்ப போட்டு ஜோசியத்தை நம்பி வாழ்க்கையை கெடுத்துக்காதீங்க. இறைவன் மேல பாரத்தை போடுங்க. இறைவனை விட உங்களுக்கு ஆஹ் பாலூட்டும் தாயினும் சால பரிந்துன்னு வள்ளலார் சொல்றாரு, யார் நம்ம திருமூலரும் சொல்றாரு, மாணிக்கவாசகரும் சொல்றாங்க. இந்த மூணு பேருமே அதை ஹேண்டில் பண்றாங்க. பால் கொடுக்கக்கூடிய தாயை விட கோடி பங்கு சால சிறந்தவர் இறைவன் சொல்றாங்க. அவரை நம்புறதுக்கு உங்களுக்கு என்ன கஷ்டம்? ஓப்பன் ஹார்ட்டா இறைவன் பொறுப்பை கொடுத்துட்டு நீங்க என்னைக்கு பிறந்தா என்ன குழந்தைன்னு விட மாட்டேங்கிறீங்க இல்லைங்களா? அந்த பழக்கத்தை பழகிக்குங்க. ஜோசியரை ரொம்ப டீப்பா நம்பாதீங்க, ஜோசியத்தையும் ரொம்ப டீப்பா நம்பாதீங்க. வழிகாட்டுதலுக்கு jothidam பயன்படுமே தவிர ரொம்ப ஆழமாக அதை நம்பி வாழ்க்கையை கெடுத்துக் கொள்ளாதீர்கள். நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களுடைய கம கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு ஜோதிடன் ராஜநாடி காப்பா.
கணவன் மனைவி உறவில் சிக்கலா? உங்களுக்குள் புரிதல் குறைபாடா? jathagam சொல்லும் உண்மை என்ன? உங்கள் ஜாதகத்தில் உள்ள தகவல்களை அறிய அணுகவும் W W W dot astro mind council dot com.
உங்களுக்கு ஜோதிடத்தை எளிதாக கற்க ஆசையா? உடனடியாக இணைந்து கொள்ளுங்கள் ராஜநாடி எளிய முறை ஜோதிட பயிற்சியில். மேலும் தகவலுக்கு ஒன்பது ஒன்பது நான்கு ஒன்று இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் ஆறு மூன்று ஒன்று.